Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றிய இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஸ்டாஃப் நர்ஸ், சிகிச்சை உதவியாளர், பல்நோக்கு பணியாளர், பல் மருத்துவ உதவியாளர், மருந்து வழங்குபவர், ரேடியோகிராஃபர் இந்த பதவிகள் உட்பட இன்னும் பல்வேறு பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி 10th, D Pharm, DGNM, GNM, degree மற்றும் இன்னும் பல்வேறு பதவிகளுக்கு பல்வேறு கல்வி தகுதியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மாவட்ட நலச்சங்கம், மயிலாடுதுறை அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான பதவிகள் என்னென்ன, அதுக்கு நம்ம என்ன கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டென்டல் சர்ஜன். அவங்க வந்து BDS with registration in Tamil Nadu Dental Council. So BDS பண்ணிவிட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 34,000. இவங்களுக்கான வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி கன்சல்டன்ட் அடுத்த பதவி. ஸோ இதுக்கு வந்து graduate in dental, AYUSH, nursing, social science, life science with master in hospital administration. So தான் குறிப்பிட்ட அந்த டிகிரி தகுதி ப்ளஸ் வந்து மாஸ்டர் இன் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பணி அனுபவம் கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன துறை சார்ந்த அனுபவம் அப்படின்றத பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு 40,000 மாத சம்பளம், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. Block accountant assistant. So இந்த பதவி வந்து பிகாம் பண்ணியிருக்கணும் அல்லது பிஏ கார்ப்பரேட் பண்ணியிருக்கணும் அல்லது BCS with minimum experience in maintenance of accounts with computer skills and certificate in Tally software package. So வந்து குறிப்பிட்ட கல்வி தகுதி, அதாவது பிகாம், பிஏ, பிசிஎஸ் பண்ணியிருக்கலாம் அல்லது வித் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் இருக்கணும். அதே மாதிரி டேலி சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, not exceeding 35 years. So இந்த வேலைக்கு 35க்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வயது. இவங்களுக்கு மாத சம்பளம் 16,000, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. அடுத்த பதவி டென்டல் அசிஸ்டண்ட்டு. ஸோ இவங்க வந்து 10th pass பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, and experience in dental hygiene. So வந்து அந்த டென்டல் ஹைஜீனில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 13,800. இவங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பதவி டிஸ்பென்சர் ஃபார்மசிஸ்ட். இவங்க டிஃபார்ம் ஆயுஷ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு 750 ரூபாய் ஒரு நாளைக்கான சம்பளமாக வழங்கப்படும். ஸோ இவங்க நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 5 கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து லைப்ரரியன் கம் ஸ்டாட்டிஸ்டிஷியன். இவங்க வந்து பிஎஸ்சி பண்ணியிருக்கலாம், பிகாம் பண்ணியிருக்கலாம் with degree in library information science, computer knowledge. So BSc BCom பண்ணிட்டு degree in library information science பண்ணவங்க கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்து அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் 22,000, நம்பர் ஆஃப் வேகன்சி 1.
அடுத்து mid level health provider. So இவங்க வந்து பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க, DGNM பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். ஓகே, இவங்களுக்கான மாத சம்பளம் 18,000. நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. அடுத்து multi purpose hospital worker AYUSH. So இவங்க வந்து 8th pass அல்லது 10th ஃபெயிலானவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கான மாத சம்பளம் வந்து தினசரி 300 ரூபாய் அப்படின்ற அடிப்படையில் வழங்கப்படும். மொத்தம் 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரேடியோகிராஃபர் எஜுகேஷன் வந்து CRA certificate of radiological assistance அல்லது பிஎஸ்சி ரேடியாலஜி இமேஜிங் டெக்னாலஜி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கு மாத சம்பளம் 13,300. இந்த பதவிக்கு மொத்தமாக 3 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஆயுஷ் டாக்டர் சித்தா. இவங்க வந்து பிஎஸ்சி எம்எஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 40,000. நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. அடுத்து தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் மேல். இவங்க வந்து எஜுகேஷன் வந்து 10th pass பண்ணி தான் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 15,000. நம்பர் ஆஃப் வேகன்சி 1. அடுத்து தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல். ஸோ அந்த தெரப்பியூட்டிக் அசிஸ்டண்ட்டில் ஒரு பதவி வந்து ஆண்கள் விண்ணப்பிக்கலாம், ஒரு பதவி வந்து பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இவங்க வந்து 10th pass பண்ணியிருந்தாலே இந்த பதவி விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 15,000, பெண்ணுக்கு ஒரு வேகன்சி. அடுத்து ஸ்டாஃப் நர்ஸு. இவங்க வந்து பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க, GNM பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 18,000. நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 13 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 26 நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வேலையை நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம 30/12/2024 அதுக்குள்ளே நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பானது மயிலாடுதுறை மாவட்டத்தில் தேசிய சுகாதார குழுமத்தின் கீழே வரக்கூடிய அந்த வேகன்சிஸை ஃபில் பண்ணுறதுக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலகம், நம்பர் 5, புதுத்தெரு, SS Mahal எதிர்புறம், மயிலாடுதுறை 609001. ஸோ இந்த முகவரி தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்புகிறோம். இதுக்கான நிபந்தனைகள், இது வந்து தற்காலிகமான, அதாவது டெம்பரரி பேசிஸில் 11 மாத ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பணியில் சேருவதற்கு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், ஒரு அண்டர்டேக்கிங் வந்து நம்ம கொடுக்கணும். காலி பணியிடம் மாறுதலுக்கு உட்பட்டது. வகுப்பு வாரி இடஒதுக்கீடு முறை, கம்யூனல் ரொட்டேஷன் பின்பற்றப்படும். ஓகே, இந்த விண்ணப்பங்களை வந்து நீங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனு, அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு இது எல்லாமே வந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் அது மூலமாக அதில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த அடிப்படையை வச்சு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பத்தை வந்து நம்ம நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாக, ஸ்பீட் போஸ்ட் மூலமாக சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான இந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணி அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது வந்து குறிப்பாக வந்து மருத்துவத்துறை சார்ந்த கல்வி தகுதி இருக்கக்கூடிய DGNM, GNM மற்றும் அந்த தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட், இப்படி பல்வேறு துறை சார்ந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பாக இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.